வணக்கம் செல்ல குட்டிகளா, நான் உங்கள் meriamma பேசுகிறேன். ஷீலாவை மூணு நாளைக்கு முன்னாடியே டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு காசு இல்லைன்ட்டு.
உதவி பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. சொந்தக்காரங்க யாரும் என்னன்னு கேட்கல, பரவாயில்ல. நீங்கள் உங்கள் மனசில் உங்கள் இதயத்தில் என்னை நினச்சி எனக்கு சின்ன சின்ன உதவி செஞ்சுருக்கீங்க. இது மறக்க மாட்டேன். காலத்துக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன்.
காசெல்லாம் இருந்தால் தான் ஆப்ரேஷன் பண்ணணும், அதனால் முதல்ல பணம் கட்ட சொல்லிட்டாங்க.
ஷீலா வந்து மூணு நாளைக்கு முன்னாடி டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோம். வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றப்ப ரொம்ப அழுதுச்சு. ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்டுச்சு. ஏன்னா அது ஒரு சுயநினைவிலே இல்லை. அதுக்கு பிறந்தநாள் கொண்டாடினது கூட அதுக்கு ஞாபகம் இல்லை. பிறந்தநாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. பிறந்தநாள் உனக்கு முடிஞ்சிருச்சு, நாங்கள் கேக்கெலாம் வெட்டினோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோலாம் காட்டினப்ப எனக்கு ஞாபகமே இல்லை, கேக் வெட்டினது எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னது. அந்தளவுக்கு கொஞ்சம் அன்கான்ஷியஸாக இருந்தது. ரொம்ப முடியாமல் வீசிங்கும் அதிகமாக இருந்தது. இப்போ டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். கூட்டு கூட்டிகிட்டு வரும்போது கூட ரொம்ப அழுதுச்சு. ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சா எனக்கு, ஏன்னா எதுவுமே ஞாபகம் இல்லை, ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. ஆப்ரேஷன் உனக்கு முடியலை, நாங்கள் வந்து ஏழு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தோம். டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கு கையில் இருக்க காசு சரியாக இருந்தது. அதனால வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம், ஒரு ஒரு வாரத்தில் காசு சேர்த்துட்டு திரும்ப ஆப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். டாக்டரும் வந்து ஒரு வாரத்துக்குள்ளே பண்ணுங்கள், கொஞ்சம் சிவியராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது வீட்டுக்கு கூட்டுறப்ப என்ன ஏன் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. எங்ககிட்ட கா ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான காசு இல்லை, நாற்பத்தஞ்சாயிரரூபாய்க்கு மேலே கே சொல்கிறாங்க, எங்ககிட்ட அதில் காசு இல்லை அப்படின்னா. யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணலையா, ஏன் பண்ணல அப்படின்னு கேட்டுச்சு. நான் சொன்னேன், நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன அமௌண்ட் நிறைய கொடுத்துருக்காங்க. ஆனால் எல்லாம் இது எல்லாமே வந்து ஏழு நாள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருந்ததுக்கு வந்து காசெல்லாம் சரியாக போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. நான் வீட்டிலேயே என்னை கொண்டு விட்டுரு, எனக்கு ஆப்ரேஷனே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுச்சு. நான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அந்த ஹாஸ்பிட்டலில் எதுக்காக சேர்த்துருந்தீங்க அப்படின்னு. ஷீலாவுக்கு வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஃபயர் ஆக்சிடெண்ட்டு, நிறைய ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் பார்த்துட்டு எங்கேயுமே முடியல அப்படின்னு சொல்லி அந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டு விட்டாங்க.
ஆமாம் சாமி, பயிரானதில் இருந்தாலும் நிறைய அவர் அதனால் பதினஞ்சு நாள் ஒரு மாதத்துக்குள்ள அவங்க ரெடி பண்ணி என்கிட்ட கொடுத்து கங்காவில் கூட்டிகிட்டு போய் இந்த பிளாஸ்டிக் வைக்கிறதுக்கு அது பிறகு அவங்களாட்ட ஹெல்ப் பண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணி தான் அவங்க ஆப்ரேஷன் பண்ணி விட்டாங்க.
அதனால் அந்த ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போனால் சீக்கிரம் சரியாகும் அப்படின்னு சொல்லி ஷீலாவும் ரொம்ப சொன்னுச்சு, அந்த ஹாஸ்பிட்டலுக்கே கூப்பிட்டு போ என்னைய அப்படின்னு. மேரியம்மாவும் என் பிள்ளைய காப்பாற்றி கொடுத்தது அந்த ஹாஸ்பிட்டல் தான், அங்கே கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி நாங்கள் சொன்னாங்க. அதனால தான் அந்த ஹாஸ்பிட்டல் நாங்கள் சூஸ் பண்ணோம். இப்போ போயிட்டு உங்களுக்கு வீசிங்லாம் ஓரளவுக்கு நிறைய பேர் கேட்குறீங்க கால் பண்ணி, ஷீலாக்கு என்னாச்சு என்னாச்சு அவங்கள்ட்ட பேசணும் அப்படின்னு. ஆனால் இப்போவுமே ஷீலா வந்து பேசுகிற கண்டிஷனில் இல்லை, ரொம்ப முடியாமல் இருக்கிறாங்க. பேசின பேச ட்ரை பண்ணால் இருமல் வருது, அடிவயிறு அதிகமாக வலிக்குது அப்படின்றாங்க. நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க, பட் ஆனால் என்னோடய வாய்ஸ் நிறைய பேருக்கு தெரியல, ராங் நம்பர் நினச்சி கட் பண்ணிட்டீங்க. உங்கள் எல்லார்ட்டையுமே பேசுனது நான் தான்.
நிறைய நிறைய பேர் சின்ன சின்ன உதவி பண்ணுறீங்க. பட் ஆனால் இன்னும் எங்களுக்கு ஆப்ரேஷனுக்கு தேவையான அமௌண்ட் இன்னும் கிடைக்காததால் நாங்கள் இன்னும் ஷீலாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகல. இன்னும் டிஸ்சார்ஜ் ஆகி மூணு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாலு நாளில்
இன்னும் நீங்கள் பார்க்குறவங்க யாருக்கிட்டையாவது சொல்லி ஷீலா மறுபடியும் என்னை காப்பாற்றி கொடுங்க. அந்த டைம் எனக்கிட்ட இருந்துச்சு சாமி, எல்லாம் இப்படி தான் காப்பாற்றி கொடுத்தாங்க. இருந்தாலும் கூட பிறந்தவங்க இருந்து பக்கம்தாங்க, கூட பிறந்தவங்க இதே இதே செவுரு தான் பாருங்கள். அது என்னன்னு கூட கேட்டுக்கல, ஒரு வாய் தண்ணியா ஒன்றும் கேட்டுக்கல. அவ்வளோ வேதனையில் இருக்கிறேன். அந்த பிரச்சனை பத்தாம வீட்டை காலி பண்ணு வீட்டை காலி பண்ணு, அது ஒரு பெரிய பிரச்சனை. நல்லா அந்த பிள்ளைக்கு இழுக்கு இன்னும் கொஞ்சம் வீசி எச்சா தான் வந்துச்சு இருமல்.
நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நெல்லை சங்கர் எங்கே போனார், உங்கள் ஹஸ்பண்ட் எங்கே அப்படின்னு. நானுமே வந்து கொஞ்சம் அமௌண்ட் அரேஞ்ச் பண்ணுறதுக்காக நிறைய இடத்துக்கு போ போயிட்டேன். அம்மா கூட இருந்து பார்த்துக்கிட்டாங்க. அம்மா வீட்டுக்கு போகிறப்ப நான் கூட இருந்து பார்த்துக்கிட்டேன். ஷீலா வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க, அவங்களால பேச முடியல. அதனால் நாங்கள் நாளைக்கு ஒரு வீடியோவில் அவங்கள பேச சொல்கிறோம். நிறைய பேர் அவங்கள்ட்ட ஃபோனில் பேசணும்னு நினைக்கிறீங்க. பட் ஆனால் அவங்களால முடியல. அவங்க அவங்களும் நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி அவங்கள பேச வைக்க முடியல. ரொம்ப பேச தூக்கத்துலேருந்து எழுப்புனாலே ரொம்ப இருமுறாங்க, பேச முடியாமல் ரொம்ப திணறாங்க. அதனால் நான் அதிகமாக யார்கிட்டையும் பேச வைக்கல. ஒன்று ரெண்டு பேர் பேசியிருந்தீங்க. நிறைய பேர் மேரியம்மா கிட்டே பேசியிருந்தீங்க. மற்ற எல்லாருமிட்டையுமே வந்து நான் தான் பேசினேன். ஷீலாவை ஒரு நாலு நாள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுவோம். நாங்கள் அதுக்கான பணத்தை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப முடியாமல் இருந்தாங்க. பட் பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் எங்கள் நிறைய பேர் வந்து ஷீலாக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு ரொம்ப துடிச்சு போய் கால் பண்ணாங்க, விசாரித்தாங்க. அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சுது ஷீலா ஷீலா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் மட்டும் இல்லை, எத்தனை பேர் நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து மேரியம்மா மட்டும்தான் அம்மா அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. பட் ஆனால் நிறைய பேர் அவங்களோட பிள்ளை உடம்பு சரியில்லாமல் இருக்க மாதிரி நிறைய பேர் துடிச்சு போய் விசாரித்தாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அவங்களால நிறைய பேர் காசு கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியாட்டாலும் அவங்களோட வேதனையை எங்களோட வேதனையை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
ஆனால் இன்னொரு சாமி, நான் கேரளாலேருந்து ஒரு அம்மா அழுகாத நாங்கள் இருக்கிறோங்க, நாங்கள் பெங்களூர்லேருந்து ஒரு அம்மா பேச்சு சரிங்களா, ஷீலாவை கை விட்டுறாதீங்களா, அவங்கள கையெடுத்து நான் கும்பிட்றேன்.